உலகை அழகுபடுத்துவது அமைதியை கட்டியெழுப்புவதெனவும் படைப்பாற்றலுக்கு புகழாரமான கைவினை திறமை கடவுளின் படைப்பு தொழிலுக்கு ஒத்துழைப்பை தருவதுடன் பொது நலனுக்கான அர்ப்பணிப்பை ஊக்குவிப்பதாகவும் அமைந்துள்ளதென திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கைவினைஞர்கள், சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைப்புகளின் இத்தாலிய தேசிய கூட்டமைப்பின் அங்கத்தவர்களை கடந்த 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில் சந்தித்து அவர்களுக்கு வழங்கிய உரையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை, மனித தொழிலின் மதிப்பை மிக அழகான விதத்தில் வெளிப்படுத்துபவர்கள் கைவினைஞர்கள் என்பதால் தனக்கு அவர்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்றும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் கைவினைஞர்கள் எப்போதும் தன் இதயத்திற்கு மிக அருகாமையில் இருக்கிறார்கள் என உரைத்த திருத்தந்தை, நாம் எவ்வளவு வழங்குகிறோம் என்பதை விட எவ்வளவு முயற்சி செய்கிறோம் என்பதே முக்கியமானதெனவும், நாம் பொறுப்புணர்வின் மீது இறைவன் நம்பிக்கை கொண்டிருப்பதால் நாம் அச்சத்தை வெற்றி கொண்டு நம்பிக்கையை கை கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். உலகை அழகாக்குவதில் கைவினைஞர்கள், சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைப்புகளின் பங்களிப்பை பாராட்டிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், படைப்பாற்றலை அழிவுக்குள்ளாக்கும் அல்லது முடக்கி போடும் அச்சத்தை அனைத்து கைவினைஞர்களும் தூர ஒதுக்க வேண்டும் எனவும், நம் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் நம் திறமைகள் மட்டுமல்ல இறைவனின் கரமும் நம்மை வழி நடத்துவதை நாம் உணர வேண்டும் எனவும் எடுத்துரைத்துள்ளார்.